Senthil பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கக் கோரி வழக்கு, அதிரடி உத்தரவிட்ட நீதிபதி. அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது. அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அமலாக்கத்துறை 2 மாத கால விசாரித்து அறிக்கை அளிக்க தெரிவித்திருந்தது. இதனையடுத்து செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தி கைது செய்தது. இந்த நிலையில் உடல்நிலை பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு இருதய பகுதியில் அடைப்பு இருப்பது தெரிய வந்ததை அடுத்து பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி. அதே நேரத்தில் அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டுள்ளதால் அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜி நீக்கப்படுவார் என கூறப்பட்டது. ஆனால் தமிழக முதலமைச்சர் செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத அமைச்சராக நியமனம் செய்தார். செந்தில் பாலாஜியிடம் இருந்து துறைகளை அமைச்சர் முத்துசாமியிடம் மற்றும் தங்கம் தென்னரசுவிடமும் பிரித்து கொடுத்தார். இதற்கு தமிழக ஆளுநர் ரவி எதிர்ப்பு தெரிவித்தார். செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து தொடர்வதை தான் ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறியிருந்தார். இதனையடுத்து தமிழக அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இலாக்கா இல்லாத அமைச்சராக செயல்பட வழிவகை செய்தார். அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குங்கள். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதில் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது பண மோசடி செய்தது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்கில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி பதவியில் நீடிப்பார் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஆகையால் செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்திருந்தார். உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கை மாற்றிய உத்தரவு. இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா அடங்கிய அமர்வு இன்று விசாரித்து அப்போது இதே கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டதையடுத்து அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜியை நீக்கக் கோரி வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதன்மை அமர்வுக்கு மாற்றி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் எது கொடுத்தாலும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.